ஸ்பிங்க்ஸ் அப்படின்னா என்னன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எகிப்தில் உள்ள பாலைவன பாறைகள் எல்லாம் ஒரு மனுஷன் முக தலை, மனுஷனோட தலையை போலவும் உடல் வந்து சிங்கத்தோட உடலை போலவும் அப்படி நிறைய சிலைகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இந்த நல்ல மிகப்பெரிய அந்த சிறகுகளுடைய இந்த சிங்கம் போல வடிவமைக்கப்பட்டிருக்க இதெல்லாமே ஏறக்குறைய ஒரு அறுபது அடி உயரமும் நூற்றி எண்பது அடி நீளமும் உடையது. இதுக்கு தான் ஸ்பிங்க்ஸ் அப்படின்னு சொல்லி பேர் சொல்கிறாங்க. இந்த ஸ்பிங்க்ஸ் அப்படிங்கிற சிலைகள் எல்லாம் மோசேயோட காலத்துக்கும் முன்னான முற்பட்ட காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகளுடைய சோதனையில் இது தெரிய வந்திருக்குது.